ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒரு பிள்ளையாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு தாய் தந்தை இருந்தால்தான்மா இந்த உலகத்துல ஒரு பெருமை. அப்படி ஆதரவு இல்லாம இருந்தா அந்த பெண்ணுக்கு ஆதரவு யாரும் கிடையாதப்பா. எல்லாரும் என்ன தவறாக பேசுவார்களப்பா. அப்பா, நீ உயிரோடு இருந்திருந்தா எனக்கு ஒரு ஆணவரை பார்த்து எனக்கு திருமணம் செய்து அதை கண்குளிரே பார்த்திருப்பேப்பா. இந்த பாவிக்கு இப்ப யாரப்பா இருக்காங்க? அப்பா, கோடக்கார மண்ணெடுத்து ஒவ்வொருவ செய்தி வச்சேன் அப்பா. உடம்பெல்லாம் தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரிச்சதென்ன அப்பாவே, என் அப்பா.
ஓடக்கார மன்னனுக்கு நான் ஒன்னரை செஞ்சு வச்சேன். ஓடத்தில தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரிச்சதென்ன அப்பாவே,
ஓடக்கார மண்ணெடுத்து ஒவ்வொருவ செய்தி வச்சேன். உடம்பெல்லாம் தண்ணீர் வந்து உன்னை மட்டும் பிரிச்சதென்ன அப்பாவே, என் அப்பா.
வடக்கர மன்னனுக்கு ஒன்னரை செஞ்சு வச்சேன். உடம்பெல்லாம் தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரிச்சதென்ன அப்பாவே, என்னப்பாவே.
மனம் பொருத்தம் பார்த்து வச்ச மாலரண்டு வாங்கி வந்தேன்.
மனம் பொறுத்த பார்த்து வச்சு மாலை ஒண்ணு வாங்கி வந்தேன்.
மனம் பொருத்தம் பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வந்தேன். உண்மையில் நேர்ந்தேனப்பா என் அப்பாவே, உன் உயிரை போனதப்பா என் அப்பாவே, உயிரை போனதப்பா.
வடக்கர மன்னனுக்கு ஒன்னரை செஞ்சு வச்சேன். உடம்பெல்லாம் தண்ணி வந்து உன்னை மட்ட பிரிச்சதென்ன அப்பாவே ஏனப்பாவே.
நான் படித்த அப்ப பகல் கனவு என் பாயெல்லாம் எனக்கு
நான் படித்த எனக்கு பகல் கனவு பாயெல்லாம் கண்ணீரே.
நான் படித்த அப்ப பகல் கனவு என் பாயெல்லாம் எனக்கு எடுத்து சொல்ல யாரும் இல்லையே, எனக்கு எடுத்து சொல்ல யாரும் இல்லை.
ஓடக்கர மண்ணெடுத்து ஒன்னரை தண்ணி வந்து உடம்பெல்லாம் தண்ணி வந்து உன்னை மட்ட பிரிச்சதென்ன ராஜாவே என்னப்பாவே.
அப்பா ஏத்துங்களப்பா, ஏது ஒரு வார்த்தை பேசுங்களப்பா. எனக்கு ஒரு ஆடவரை பார்த்து எனக்கு திருமணம் செய்து வைத்து என்னுடைய பிள்ளை குட்டிகளை எடுத்து தன்னுடைய மடியில் வைத்து தாலாட்டு பாடிட்டு இருக்கிறீங்களே அப்பா. என்ன ஒரு வழிக்கு ஆளாகிவிட்டேனே. இந்த அப்பா எப்படி அப்பா வாயப்பா? அப்பா உன்னை மஞ்சள் அலங்கரித்து, உன்னை மஞ்சள் அலங்கரித்து நான் மல்லிகை பூ பாத்தி கட்டி.
மஞ்சளால் அலங்கரித்து நான் மஞ்சளால் அலங்கரித்து நான் மல்லிகை நாத்தி விட்டேன்.
உன்னை மஞ்சள் அலங்கரித்து, உன்னை மஞ்சள் அலங்கரித்து அப்ப நான் மல்லிகை பூ பாத்தி கட்டி.
மஞ்சளால் அலங்கரித்து நான் மஞ்சளால் அலங்கரித்து மல்லிகை நாத்தி விட்டேன்.
அப்பா அந்த மஞ்சள் மணக்கலையே, ஐயா அந்த மஞ்சள் மணக்கலையே, இந்த மல்லிகை பூ நிலைக்கலையே.
ஐயோ மஞ்சள் நிலைக்கலையே, என்ன மண் மஞ்சள் மணக்கலையே, எனக்கு மல்லிகைப்பூ அடலையே.
அப்பா, எனக்கு திருமணம் ஒண்ணு செய்து வச்சு என்னை அழக பார்க்கணும்னு நினைச்சிருந்தா எப்படி எல்லாம் நீங்க அழக பார்த்திருப்பீங்க தெரியலப்பா. அப்பா, என்னை குங்குமத்தால் அலங்கரித்து, என்ன குங்குமத்தால் அலங்கரித்து, எனக்கு குண்டு மல்லி பாத்தி கட்டி.
எனக்கு குங்குமத்தால் அலங்கரித்து, குங்குமத்தால் அலங்கரித்து, நான் குண்டு மல்லி காத்தி விட்டேன்.
அப்பா, எனக்கு குங்குமம் நிலைக்கலையே. அப்பா, எனக்கு குங்குமம் நிலைக்கலையே. எனக்கு கொடிசனா சேரலையே.
எனக்கு குங்குமம் நிலக்கலையே, குங்குமம் நிலக்கலையே, எனக்கு கோடிச்சனா சேரலையே.
அப்பா, அப்பா, என்ன சந்தான தாளங்கரித்து, அப்பா என்ன சந்தான தாளங்கரித்து, எனக்கு ஜாதி மல்லி பாத்தி கட்டி.
சந்தன தாள அலங்கரித்து, எனக்கு சந்தன தாள அலங்கரித்து, எனக்கு சந்தன போய் பாத்தி கட்டி.
அப்பா, இந்த பாவிக்குப்பா என்ன சந்தான தாளங்கரித்து, என்ன சந்தான தாளங்கரித்து, எனக்கு ஜாதி மல்லி பாத்தி கட்டி.
சந்தன தாள அலங்கரித்து, எனக்கு சந்தன தாள அலங்கரித்து, நீங்க போய் பாத்தி கட்டி.
அப்பா, எனக்கு சந்தனம் மணக்கலையே. இந்த பாவிக்கு சந்தனம் மணக்கலையே. எனக்கு சாதி சனம் சேரலையே.
சந்தன மணக்கலையே எனக்கு சந்தன மணக்கலையே எனக்கு சாதி சனா சேரலையே.
அப்பா, உனக்கு இப்படி நடக்கணும்னு நினைச்சுக்கிட பாக்கலப்பா. இந்த பாவியோட கற்பை காப்பாற்றி ஓடி வந்தப்பா உன் ஊரை விட்டீங்க அப்பா. நான் கட்டி தயிர் எடுத்தேன் அப்பா, நான் கட்டி தயிர் எடுத்து நான் கை கொண்டு மத்தெடுத்தேன்.
கட்டி தயிரெடுத்து கட்டி தயிரெடுத்து கை கொண்டு மத்தெடுத்து
அப்பா, நான் கட்டி தயிர் எடுத்து ஐயா, நான் கட்டி தயிர் எடுத்து நான் கை கொண்டு மத்தெடுத்தேன்.
கட்டி தயிரெடுத்து நான் கட்டி தயிரெடுத்து நான் கை கொண்டு மத்திட்டு
அப்பா, நான் சாஞ்சி கடையும் போது அப்ப நான் சாஞ்சி கடையும் போது எனக்கு சங்கு சத்தம் கேட்டதப்பா.
சாஞ்சி கடையும் போது நான் சாஞ்சி கடையும் போது சஞ்சி சத்தா கேட்டதப்பா.
அப்பா, இது யாரு வீட்டு சங்குனா? அப்பா, இது யாரு வீட்டு சங்குனா? அப்பா, இது என் வீட்டு சங்குன்னு. அப்பா, இது தாய் வீட்டு சங்குன்னு அங்க சகதவங்க சொன்னாங்களே. அப்பா, நான் ஒரே ஒரு தனி மரம்பா. என் கூட பிறந்த அண்ணன் தம்பி எனக்கு யாரும் கிடையாது. பாவி ஆயிட்டம்பா. எனக்கு அண்ணன் ஒருத்தர் இருந்திருந்தாலும் தம்பி ஒருத்தர் இருந்திருந்தாலும் எனக்கு எப்படி எல்லாம் சீர்வரிசை செய்திருவாங்க தெரியுமாப்பா? இந்த பாய் தம்பி இல்லாத பாய் ஆயிட்டுனே, அண்ணன் இல்லாத பாய் ஆயிட்டுனே அப்பா. அப்பா, எனக்கு ஒரு அண்ணன் இருந்திருந்தா எனக்கு அண்டாவில் வரிசை வரும். அப்ப எனக்கு அண்டாவில் வரிசை வரும். என் அண்ண கோடி முன்னவரோ.
அண்ணாவில் வரிசை வர எனக்கு, அண்ணாவில் வரிசை வரும் எனக்கு, அண்ணன் கொடி பின்ன வரும்.
அப்பா நான் அண்ணன் இல்ல பாவி அப்பா, நான் அண்ணன் இல்ல பாவி அப்பா, இன்று அழுதுதான் மடியிறப்பா.
நானில பாவியப்பா, நானில பாவியப்பா, நான் அழுதே மடியிறப்பா.
அப்பா எனக்கு தவளை இளவரிசை வரும் அப்பா, எனக்கு தவளை இளவரிசை வரும், என் தம்பி கோடி எனக்கு முன்ன வரும்.
தவளையில் வரிசை வர எனக்கு, தவளையில் வரிசை வர எனக்கு, தம்பி கொடி முன்ன வர.
அப்பா நான் தம்பி இல்ல பாவி அம்மா, நான் தம்பி இல்ல பாவி அம்மா, இங்கு தத்தளித்து மடிரம்மா.
தகையில்லா பாவியம்மா, நான் தகையில்லா பாவியம்மா, நான் தத்தளித்து மடியிறம்மா.
அப்பா எனக்கு வடக்கே வெகு தூரம், அப்பா எனக்கு வடக்கே வெகு தூரம், எனக்கு வடையிலே சாதம் வரும்.
வடக்கே வெகு தூரம் எனக்கு, வடக்கே வெகு தூரம் எனக்கு, வடையிலே சாத வரம்.
அப்பா எனக்கு வடக்கே யாரும் இல்லை, இந்த பாவிக்கு வடக்கே யாரும் இல்லை, என்னவா என்று அழைப்பார் இல்லை.
எனக்கு வடக்கே யாரும் இல்லை, வடக்கே யாரும் இல்லை, என்னை வாவென்று அழைப்பாரில்லை.
அப்பா நமக்கு தெற்கே வெகு தூரம், அப்ப நமக்கு தெற்கே வெகு தூரம், எனக்கு தையில சாதம் வரும்.
எனக்கு தெற்கே வெகு தூரம், எனக்கு தெற்கே வெகு தூரம், தயல் இல்லை சாதவரம்.
எனக்கு தெற்கே யாரும் இல்ல, அப்ப எனக்கு தெற்கவோ யாரும் இல்ல, என்னை தேடி வர ஆளும் இல்ல.
தெற்கே வெகு தூரம், எனக்கு தெற்கே வெகு தூரம், என்னை தேடி வர யாரும் இல்லை.
நான் காக்காயா கத்துறனே, அப்ப நான் காக்காயா கத்துறனே, ஓ காதிலதா கேட்கலையா?
காக்காயா கத்திரனே, நான் காக்காயா கத்திரனே, உன் காதிலே கேட்கலையா?
அப்பா, நான் பெண்ணா பிறந்த கொல்ல, அப்ப நான் பெண்ணா பிறந்த கொல்ல, பிடி மன்னனா பிறக்கலப்பா.
நான் பெண்ணா பிறந்த கொல்ல, பெண்ணா பிறந்த கொல்ல, பிடி மண்ணாய் பிறக்கலையே.
நான் மண்ணா பிறந்திருந்தா, அப்ப நான் மண்ணா பிறந்திருந்தா நான் புள்ள மலைச்சிருப்பேன், என்ன மாடு வள்ளி மேய்ஞ்சிருக்கும். அப்பா, ஆண்டாளுதோர் அழுது புரண்டாலும் மாண்டவ திருப்பதில சொல்லுகிறப்பா, இந்த பாய மட்டும் தனிமா விட்டுட்டு போயிட்டீங்களப்பா. இந்த உலகத்துல எப்படிப்பா வாழ போகிறேன்? இந்த உலகத்துல எப்படிப்பா வாழ போகிறேன்?
தங்கச்சி, தங்கச்சி அமலா, தங்கச்சி.
அண்ணா, அண்ணா, அண்ணா வந்து அண்ணா, அண்ணா.
ஏய், புடியா, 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 புடியா.
ஏய் உக்காருங்க.
ஏய், இதுக்குள்ள இதுக்குள்ள என்ன தெரியுது?
ஏய் ஏய்,
ஆமா, ஏங்க அந்த தங்கச்சி தங்கச்சி நம்ப வச்சிட்டா என்ன நம்பிச்சு ஒண்ணா? ஆமா, இந்த கொலை பண்ணதை பாக்கலையா? அது பார்க்கல.
பார்க்கவில்லை.
அப்ப நான் இந்த பழி என்ன பண்ண போறேன்?
முகாரம் இல்லை ஏறனே.
சரிதான்.
தங்கச்சி அமலா, தங்கச்சி
அண்ணா மகளே, அண்ணா அண்ணா
என்ன நீ கொஞ்சம் விட்டா போதும் போல போய் வீரா ஏரியா வைக்க போடுற மாதிரி புரியுறியா?
என்னுடைய தங்கையடாவால்
தங்கச்சி தான்.
உடன் பிறவா தங்கை, என் தங்கச்சிடா.
சரிதான், தங்கச்சி தான், தங்கச்சி தான் எனக்கு தெரியுமே, தங்கச்சி தான்.
தங்கா, உனக்கு இந்த நிலை யாரால் ஏற்பட்டது தெரியுமா?
அண்ணா, யாரா?
இதோ நிற்கின்றானே இந்த நாட்டின் இளவரசன். இந்த கொடியவனால் உன் தந்தை உயிர் பிரிந்து விட்டது.
அடா பாவி, உனக்கு என்னடா நாங்க துரோகம் செய்தோம்? ஒரு வேளை சாதத்திற்கு வழி இல்லாமல் வீதியாக பிச்செடுத்ததாக வாழ்ந்து கொண்டு வருந்தோம்.
ஆ படுப்பாவி.
இப்படி என்னுடைய தந்தையை கொன்று விட்டாடா பாவி, என்னுடைய தந்தையை கொன்று விட்டாயே.
ம் பாக்குற மூஞ்ச பாரு.
அமைச்சரே,
அம்மா தங்கச்சி, அயல்நாடு சென்றார், பட்ட படிப்பை முடித்தார். தாயகம் திரும்புகின்ற வழியிலே பொற்தாமரை குளத்தின் அருகே உன்னை கண்டிருக்கின்றார். உன் அழகினில் மயக்கி உன்னை அடைய வேண்டும் என்று ஓடோடி வந்து என்னிடத்திலே தளபதியாரே, குளக்கரையில் ஒரு பெண்ணை கண்டு அவளை நான் அடைந்தே தீர வேண்டும்.
அடா பாவி,
ஆகையால் அவளிடத்திலே சென்று நீங்கள் தகாதவாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு கட்டளையிட்டார். எத்தனையோ முறை எடுத்துரைத்தேன், ஒரு நாட்டின் இளவரசன் செய்யக்கூடிய செயலா இது என்று. ஆனால் அதற்கு அவன் என்ன தெரிவித்தான் தெரியுமா?
என்ன
நீ யார்? என் நாட்டின் தளபதி.
ம்
நான் யார்? என் நாட்டின் இளவரசன்.
ஆமா ஆமா.
நான் கரத்தால் இடும் வேலையை நீ செய்து முடிகின்றமா?
அப்படியா? அதற்காக
மீற முடியவில்லை. அதனால் உன்னிடத்தில் தகாதவாறு நடந்து கொண்டேன். என்ன மன்னிச்சிடுமா?
அண்ணா அண்ணா
என்ன மன்னிச்சிடுமா?
ஏய் புடியா புடியா விட்டா அப்படியே பேர.
ஓடு எப்பதான் நீ சொல்ல நீ மெஞ்சிருமே மெஞ்சிருமே மெஞ்சிருமே.
அண்ணா, இத பாருங்கள் அண்ணா, உன்னுடைய பெருமை அருமை தெரியாமல் உன்னை தவறாக பேசிவிட்டு ஏசிவிட்டேன் அண்ணா.
தங்கச்சி,
ஏம்மா
அண்ணா, என்று இந்த நிலைமைக்கு ஆளாக்கிய தந்தைக்கு
உனக்கு தேவை
ஆ
எனக்கு நீதி வேண்டும் அண்ணா, நீதி வேண்டும்
யா குழந்தை இப்ப நீதி கேக்குதா? நீதி ஆகுது இல்ல சொல்றேன்
வாம்மா.
தங்கச்சி, உனக்கு தேவையான நீதியை உன் அண்ணன் பெற்று தருகின்றேன்.
அண்ணா.
நான் அழைக்கும் போது அரண்மனைக்கு வா.
ஆகட்டும்.
புறப்படு.
ஐயா.
நல்ல சிறைச்சாலைக்கு
ஏ தள்ள தள்ள தள்ள
சிறைச்சாலைக்கு.
போடா.
டேய்,
நல்ல ஆளுங்க.
எனக்கு
அவனியா குச்சி போட்டேன்.
தரக்கூடாத.
நான் வாய் திறக்கூடாது.
அப்புறம் ஏன் வாங்கி முடியும்?
அதுக்கு சொல்ல நானு உன் கூட கண்ணை எப்பதான் கவனிப்பேன். இதெல்லாம் எல்லா விஷயம் நான் கண்டு வச்சுக்கிறேன்.
வெடிங்க
நீ எதனா சொன்ன நான் போட்டு கொடுத்துருவேன் எஜமான்கிட்ட போய். எப்படியோ லோக்கல்ல கூட வாங்கி கொடுத்துருவேன் காலைல நீ.
விசாரிச்சு வச்சுட்டேன் எங்க பிளாக்ல இருக்குதுன்னு.
ஆ சரிதான், அதான் சொல்றேன். நீ எங்க போ?
பொழுது வெடிஞ்ச உடனே
ஆ ஆ அப்பெல்லாம் சொல்ல மாட்டான், அவட்டு மறைச்சிடுறேன்.
நாய்
ம் டேய் மிச்சான், இதுல கண்டுக்காத.
கொலை உண்டவன் யார்?
ஆ
ஏழ்மை குடியிலே பிறந்தவன்.
ஆமாங்க.
கொலை செய்தவன் யார்?
ஆ இளவரசர்.
என் நாட்டின் இளவரசன்.
ஆ ஆ
ஆகையால் ராஜ மரியாதையோடு அடக்கம் செய்துவிட்டு அரண்மனை வர வேண்டும்.
ஆ ஆ அப்படியே ஆகட்டுங்க ஐயா.
புறப்பட.